தேவ சமூகத்திலே நீங்கள் சரியாய் இருக்க முடியுமானால் கர்த்தர் என்ன செய்வாரா? ஒன்றுமில்லாத நிலைமையிலிருந்து உங்களை மாபெரும் உச்சத்திலே கொண்டு போய் உயர்த்துவார். என வசனம் சொல்லுகிறது. யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினொன்று என்னோடு கூட வாசியுங்கள். ஒன்றுமில்லாத நிலைமையில இருந்த ஒரு சாதாரண சராசரி ஒரு வாலிபனை குறித்து அங்கே பேசுகிறது. ஒரு ஆசரிப்பு கூடாரத்திலே மோசேக்கு பணிவிடை செய்யும்படியாய் கடந்து வந்த வாலிபனை குறித்து அந்த வார்த்தை சொல்லுகிறது. அவன் என்ன செய்தானா, ஆசரிப்பு கூடாரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆசரிப்பு கூடாரத்திலே தங்கி இருக்கிறான். தேவ பிரகாரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தேவனோடு கூட நேரம் எடுத்து கொண்டிருக்கிறான். பாருங்க, அந்த வேத பகுதிகள் சொல்லுகிறது, லட்சோப லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை வாக்குத்தத்தத்துக்கு நேராக நடத்துகிறதுக்கு யாரை தெரிந்தெடுக்கலாம் என்று பரலோகம் யோசிக்கிற போது, பரலோகம் அவனை எங்கிருந்து தெரிந்தெடுக்கிறதா? தேவனுடைய ஆலயத்திலிருந்து தெரிந்தெடுக்கிறது. வெளியே இல்லை. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆயிரம் திறமைகள் இருந்தது. வெளியே யோசுவாவை பார்க்கலோ பலவான்கள் இருந்தார்கள். யோசுவாவை பார்க்கலோ திறமையுள்ளவர்கள் இருந்தார்கள். யோசுவாவை பார்க்கலோ ஞானம் உள்ளவர்கள் இருந்தார்கள். ஆனா யோசுவாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் தேவனோடு கூட நேரம் எடுத்து கொண்டிருந்தான். ஏன்னா அவருடைய ஆலயத்திலே தங்கி இருக்கிறான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் பாருங்க, மோசே கேட்கிற, ஆண்டவரே யாரை தலைமைக்கு தேர்ந்தெடுக்கலாம் என்று சொல்லுகிற போது, நாம் இருபத்தி ஏழு பதினெட்டுல ஆண்டவர் மோசேயோடு கூட சொல்லுகிற போது சொன்னார், ஆவியை பெற்றிருக்கிற நூனின் குமாரனாகிய யோசுவாவை என்ன செய்ய, நீ அவனை தெரிந்து கொள், அவன் மேல உன் கையை வச்சு அவன் அபிஷேகம் பண்ணி அவனுக்கு கட்டளை கொடுத்து. பாருங்க, தேவன் ஒரு மனிதனை தெரிந்து கொள்ளுகிற போது எத்தனை பெரிய ஆசீர்வாதங்கள். அப்போ இத்தனை லட்சோப லட்சம் ஜனங்களை நடத்த வேண்டுமானால் யோசுவாவினிடத்தில் இருந்த குணாதிசயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இன்னைக்கு என்ன எதிர்பார்க்கிறார்? தேவ பிள்ளைகளாக நீங்களும் நான் ஆசீர்வதிக்கப்படணும். பாருங்க, ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் சொன்னா, ஒரு பெரிய தலைமைத்துவத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முன்பதாக ஆண்டவர் என்ன எதிர்பார்த்தார் சொன்னா, முதல் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள், முதல் அடங்கி இருக்க கற்றுக்கொள். அதனால அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள என்ன செய்யுங்க, அடங்கி இரு.
சொல்றதை செய், கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டு. கேட்க மாட்டேன்றானே. இன்னைக்கு சபையில சொல்றதையும் பாஸ்டர் சொல்றதையும் இல்ல தலைமைத்துவத்துல இருக்கிற ஆட்கள் சொல்றதையும் ஒரு ஆள் சொல்றதையும் கேட்க மாட்டேன். குடும்பத்துல பெற்றோர் சொல்றதை கேட்க மாட்டேன்றான். வெளியே மேலானவர்கள் சொல்றதை கேட்கறது இல்லை. அப்புறம் எப்படி கர்த்தர் உன்னை மேன்மையான இடத்துல வைக்கணும்னா முதல் சொல்லுகிறார், ஆசீர்வாதத்தின் அடிப்படையே என்னதான், முதல்ல கீழ்ப்படி. யோசுவாவை தேவன் ஆசீர்வதித்தார், தேவன் அவனை தெரிந்து கொண்டான்னு சொன்னா தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறது மாத்திரம் அல்ல, தேவன் எதிர்பார்க்கிற குணாதிசயங்கள், சொல்றதெல்லாம் செய்யறான். சொல்லுகிற வேலைகள், சொல்லுகிற காரியங்கள், சொல்லுகிற ஊழியங்கள். நீங்க என்ன பதிமூன்று எடுத்து வாசிச்சு பாருங்க, முதல் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரைக்கும் போடப்பட்டிருக்கிறது. அவன் சொல்லுகிறான், போய் அந்த தேசத்தை சுற்றி பார்த்து விட்டு வாருங்கள். கோத்திரத்துக்கு ஒரு ஆளாய் தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். அனுப்பப்பட்ட பனிரெண்டு கோத்திரங்களிலே பத்து கோத்திரங்கள் துர்ச்செய்தியை கொண்டு வந்த போது காலேபும் யோசுவாவும் மாத்திரம் நல்ல செய்தியை கொண்டு வருகிறார். அனுப்பப்படுகிற போது ஒரு தேசத்துக்கு போய் பார்த்துட்டோம்னா அந்த தேசம் எப்படி இருக்கும்னு தெரியாது, எங்க போகணும்னு தெரியாது, எங்க என்ன ஆபத்து இருக்குன்னு தெரியாது. அது சொல்லுகிற அந்த தேசத்துக்கு போய் தேசத்தை சுற்றி பார்த்து தேசத்தினுடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சாட்சியாய் கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன போது யோசுவா புறப்பட்டு போகிறான். பார்த்ததை பார்த்த வண்ணமாய் அவன் வந்து திரும்ப சொல்லுகிறதை பார்க்க முடியும். எந்த வேலை கொடுத்தாலும், என்ன ஊழியங்களை கொடுத்தாலும், எவைகளை செய்தாலும், அதனாலதான் கர்த்தர் அவனை நம்பி என்ன செய்தாரா, ஒரு பெரிய கானான் தேசத்தை ஒப்பு கொடுத்தார். இதெல்லாம் ஜனங்களுக்கு பங்கிட்டு கொடுன்னு சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம கிட்ட கொடுத்ததுன்னா என்ன இருக்கும்? மாமா மச்சான் சொந்தக்காரன் போனவன் வந்தவன் எல்லாருக்கும் எல்லாம் செட் பண்ணிட்டு குரங்கு அப்பம் பட்ட கதையா என்ன இருந்திருக்கும்? அப்படிதான் இருந்திருக்கு. கர்த்தருக்கு மகிமை. அவர் தெரியும் பாருங்க, யாருக்கிட்ட கொடுத்தா இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு உலகம் சொல்லு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எதை யார் பார்க்கிறார் பாருங்க. ஏன்னா தேவ சமூகத்துல இருக்கிறான். ஆண்டவர் சமூகத்துல இருக்கிற போது அவர் அவனுடைய குணாதிசயங்கள் தன்மைகளை பார்க்கிற.